கட்சிக்கும் எல்லா இயக்கத்துக்கும் ஒண்ணுதாங்க சார்.
அப்புறம் எங்களுக்கு ஏன் அழைப்பு கொடுக்கல நீங்க? எங்களுக்கு ஏன் அழைப்பு கொடுக்கல? எங்களுக்கு எங்க கட்சிக்கு ஏன் சார்? எங்களுக்கு 8 கம்பம் இருக்கு நகராட்சிக்குள்ளார. எங்களுக்கு எங்க கம்பம் எடுக்க வேணாம்ல?
ஏன்
லோக் ஜனசக்தி கட்சிங்க.
லோக் ஜனசக்தி.
பதிவு பெற்ற கட்சியாங்க சார்?
ஆமாங்க, அமைச்சரே இருக்காருங்க.
ஏங்க 5 ஒரு மினிஸ்டர் இருக்காங்க, 8 எம்பி இருக்கிறாங்க, சென்ட்ரல் மினிஸ்டர், சரிங்களா?
அவங்க தேசிய கட்சிங்க அவங்க.
நீங்க பதிவு பண்ணதா அதை தெரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. சரி, எங்களுக்கு எடுக்க வேணாமா?
இல்ல
எல்லாத்துக்கும் தான் கொடுத்தீங்க.
அப்ப ஏன் கொடுக்கல நீங்க எங்களுக்கு?
கேட்கல, மிஸ் ஆயிடுச்சுங்களா
இல்ல சார், எங்களுக்கு எடுக்க வேணாம்னா சொல்லுங்க, அது கேட்க தான் வந்தேன் நான்.
சார்? எல்லா கட்சிக்கும் தான் சார் எடுக்க சொல்லியிருக்கேன்.
அப்புறம் நீங்க எல்லாத்துக்கும் கொடுக்கணுமே சார்.
ம்.
ஏன் நான் போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க.
சார் அடுத்த
அப்புறம் எதுக்கு நீங்க கமிஷனரா இருக்கீங்க? எனக்கு புரியல. ஒரு போன் பண்றோம்
சரி சார், ஒரு மீட்டிங்ல இருப்போம், அவசரத்துல
ரிட்டன் திருப்பி வருது சார்,
சார், ரிட்டர்ன் போன் பண்ணுங்க சார்.
சார். இப்ப
பதிவே வரல சார்.
சார் ரிட்டர்ன் போன்
வந்திருக்கிற பிரச்சனையை ஃபர்ஸ்ட்
ஏன் போன்
பண்ணுங்க சார்.
பேசுங்க சார்.
ஏன் பகல 6 மணி 8 மணிக்கு கூப்பிட்றேன், போன் எடுக்கிறது இல்லை.
சார் நாங்க வந்து இங்க பாருங்க
பகல்ல காலைல 6 மணிக்கு
8 மணிக்கு கூப்பிட்றேங்க.
சார், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சார். இப்ப என்ன பிரச்சனை
நான் உங்களுக்கு இப்போ போன் பண்ணேன் சார், நீங்க போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, அதை எடுக்க மாட்டேங்கிறீங்க சார்?
எப்ப பண்ணீங்க
தான் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன், நீங்க ஏன் எடுக்கல? அப்புறம் எதுக்கு நீங்க வந்து கமிஷனரா இருக்கீங்க?
சார், ஏதோ ஒரு தேவைக்காக தான் உங்களுக்கு கால் பண்றேன் சார்.
உங்க விஷயத்துக்கு இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு கூப்பிடுறோம் உங்க நகராட்சிக்குள்ளார.
நீ கூப்பிட வந்தாங்கல்ல
அப்புறம் நாங்க என்ன வேணா நகராட்சிக்குள்ள நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்கன்னா சொல்லுங்க.
சார்? 2:28க்கு காலே வரலைங்க சார்.
சரி,
சார் ம்
சார் ஓகேங்க சார். நாங்க என்ன சொல்றோம்னா, இப்போ வந்து நீங்க ஹைவேஸ்ல இருக்கிறது, ரோட்டு மேல இருக்கிறதுலாம் எடுத்துக்கலாங்க சார்.
ம்
சரிங்களா? உள்ள இருக்கிறதுலாம் வந்து நீங்க கொஞ்சம் அப்ஜெக்ஷன் கேளுங்க. அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க, அது உள்ள.
இது விதிவிலக்கு இருக்கு உங்களுக்கு, உங்க கம்பெல்லாம் எடுக்க வேணாம், வேற கட்சிக்கு இங்க அனுமதிக்கப்பட்ட இந்த அப்புறம் நீங்க
யாருக்கு எந்த விதிவிலக்கும் இல்லைன்னு தெளிவா கோர்ட் ஆர்டர்ல இருக்குங்க சார். உங்களுக்கு வந்து மிஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த டைம்ல இருந்து அதுவும் கம்பல்சரி கொடுக்க சொல்லிடுறேங்க சார்.
சார். நீங்கள் சொன்னா போதும்.
இது வந்து உங்களை அதாவது தனிப்பட்ட சார்
இல்லை, அது சொன்னது இருக்கு. பதிவுப்பட்ட கட்சியான்னு கேட்க வேண்டியது இல்லை சார்.
சார் இப்ப பதிவுப்பட்ட கட்சிக்கு மட்டும் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சார்.
சாதாரண அமைப்பு, எங்கள் அமைப்பு பதிவு கிடையாது. எங்கள் அமைப்புலாம் பதிவே கிடையாது, சாதாரண அமைப்பு.
ஒரு நிமிஷம் இருங்க.
சார், எல்லா அமைப்புகள் அதாவது தெளிவா கொடுத்துருக்காங்க.
பதிவுப்பட்ட
அதுதான்.
சாதி சமூகம் எந்த அமைப்புகளா இருந்தாலும் எல்லாரோட கொடிக்கம்பங்களும் அங்க தெளிவான ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க சார்.
அப்புறம் நீங்க ஏன் பதிவுப்பட்ட கட்சியான்னு கேக்குறீங்க?
நீங்க ஒரு கட்சி பேர் சொல்றீங்க, எனக்கு தெரியல, நான் உங்கள்கிட்ட கேட்டேன். அதை வந்து ஒரு இதாக தான் இது வந்து
இல்ல சார், நான் கம்பம் 8 கம்பம் இருக்குன்னு சொல்லிட்டேன் சார். பதிவு பண்றேன்னா பதிவு பண்ணலன்னா 8 கட்சி 8 கம்பம் என் கம்பம் இருக்குன்னு சொல்றேன். அப்ப நீ பதிவு பண்ண
சார் நீங்க அந்த தகவல் கொடுக்கலன்னு சொன்னீங்களா, அதுக்காக எந்த கட்சி மிஸ் ஆயிடுச்சு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக கேட்டிருக்கேன், அவ்வளவுதாங்க சார்.
அதுக்கு நீங்க அந்த வார்த்தை பயன்படுத்த தேவையில்லையே. பதிவு பண்ணா பதிவு பண்ணா உங்களுக்கு என்ன?
சார் அப்ப எப்படி சார் தகவல் கொடுக்கறதுங்கிறது சார்?
அதான் சார், சார் நீங்க கம்பத்துக்காரங்களுக்கு தகவல் கொடுக்குறீங்களா, கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குறீங்களா?
இல்ல இல்ல, இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் முடிச்சிருங்க. அதாவது ஒரு கம்பம் இருக்கிறப்ப அந்த கம்பம் எந்த கட்சி இதுங்கிறது எங்களுக்கு தெரியாது.
இல்ல சார், கம்பம் நட்டவங்களுக்கு நீங்க, நான் என்ன கேட்கறேன்னா கம்பம் நட்டுருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தகவல் தரீங்களா?
பாதி கம்பம் எங்களுக்கு தெரியாம இருக்கு. அந்த விவரம் வந்து நாங்க டீடைலா கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
சார் சார் ஒரு ஜாதி சங்கம் இருக்குன்னு வைங்க சார்.
இப்ப சொல்லிட்டீங்க, நான் அடுத்த டைம் வந்து உங்களுக்கு உண்டான டீட்டெயில் கொடுத்துட போறோம்.
சாதி சங்கம் இருக்குன்னா அவங்க பதிவு பண்ணிருக்க மாட்டாங்க சார். அப்ப நீங்க
அவங்களுக்கு முக்காவாசி கொடுத்துட்டோம், முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டோம். உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து கொடுத்துறேன்னு சொல்றேங்க சார்.
மிஸ் ஆயிடுச்சு நான் சொல்ல சார், நீங்க தான் சொல்றீங்க. நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்க, நீங்க சொல்லுங்க.
சார் நாங்க மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த டைம் வந்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டேங்க சார். உங்களை பர்பஸ்ஃபுல்லா இங்க வந்து உங்களை அவாய்ட் பண்ணுங்கிறதுல எந்த ஒரு நோக்கமும் கிடையாது.
இல்ல சார், அப்போ நீங்க வந்து அவ்வளவு கண்காணிப்புல அவ்வளவுதான் இருக்குன்னு சொல்றேன்.
எல்லாருக்கும் தான் நாங்க நோட்டீஸ் கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ஏன்னா எங்களுக்கு முதல்ல இருந்த நகராட்சி ஆணையர் எங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் கூப்பிடுறாங்க. அப்ப நீங்க ஏன் அவ்வளவு அப்ப உங்களுடைய இது பார்வை எப்படி இருக்கு?